அல்ஹம்துலில்லாஹ், உடன்குடியிலிருந்து உங்கள் அபு. அதாவது ஒரு பள்ளிவாசலை சார்ந்து இருக்கக்கூடிய மக்கள் பொருளாதாரத்திலையும் சரி கல்விலையும் ஒரு நல்ல நிலைக்கு வரணும், சமூகத்துல ஒரு வளர்ச்சியை காணணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு பள்ளி நிர்வாகமே போதுமானது. அந்த நிர்வாகம் வலுவா இருக்கணும். அந்த நிர்வாகம் யாருக்கும் பயப்படக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு மட்டும் பயப்படக்கூடிய நிர்வாகமா இருக்கணும். சந்தா வாங்குறது மட்டும் வேலை இல்லை, பள்ளியை பராமரிக்கிறது மட்டும் வேலை இல்லை, மைக்கு வேலை செய்தா, மோட்டர் வேலை செய்தா, தண்ணி வருதா, இதை பாக்குறது மட்டும் நிர்வாகத்துடைய வேலை கிடையாது. அதே நேரத்துல இறந்துட்டாங்கன்னா ஜனாசா அடக்குறதுக்காக அந்த அடக்க ஸ்தலத்துடைய சாவியை கொடுக்கறதுக்கும் அந்த அடக்க ஸ்தலத்துல குழி எடுக்கிறதுக்குமான வேலை மட்டும் நிர்வாகத்துடைய வேலை இல்லை. மக்களுடைய நிலையை என்ன செய்யணும், அறிஞ்சு வச்சிருக்கணும். அந்த பள்ளியை சார்ந்து சந்தா வாங்கிட்டு இருக்காங்க பாருங்க, அந்த மக்கள்ல யாரு ரொம்ப ஏழையா இருக்கிறா, யாரு பணக்காரரா இருக்கிறாங்க, யாருக்கு பொருளாதார தேவை இருக்குது, யாருக்கு நோய் இருக்குது, யாரு வந்து கல்வி தேவை, கல்விக்கான பொருளாதார தேவை உடையவங்களா இருக்கிறாங்க, இப்படியாக அறிஞ்சு அந்த மக்களுக்கான உதவிய அந்த பள்ளி நிர்வாகமே செய்ய முடியும், செய்யலாம். அதுல எந்த வித குழப்பமும் இல்லை, அதுல எந்த வித சிரமமும் இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கெல்லாம் மக்கள் மனநிலை என்னன்னா, ஒரு பணியை செய்யறாங்க, ஒரு நட்பணியை செய்யறாங்க அப்படின்னு சொன்னா அதற்காக பொருளாதாரம் தந்து உதவுறதுக்கு நிறைய பேர் ரெடியா இருக்காங்க. இங்க ஒண்ணுமே செய்யாம காசு கேட்கறது தான் பிரச்சனையா இருக்கு. அதை செய்யாம அங்க உட்கார்ந்து பள்ளி நிர்வாகம் தனி ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிப்போம், ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு சமூகத்துல வளர்ச்சியை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெருல இருக்கிறது ஒரு 50 வீடுன்னு வைங்களேன், அந்த 50 வீட்டுல ஒரு 40 வீடு நல்ல வெல்த்தாவே இருக்கிறாங்க. 10 வீடு மிச்சம் இருக்குன்னா அதுல 5 வீடு கெட்டாம தரிசு நிலமா கிடக்கு. 5 வீட்டு மக்கள் தான் ஏழையா இருக்காங்க. இதற்கு ஒரு தனியா ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு நாங்க சமுதாயத்தை வளர்ச்சி காண போறோம்னா அப்ப பள்ளி நிர்வாகம் எதுக்கு? பள்ளி நிர்வாகத்தை என்ன செய்யணும், வலுப்படுத்தணும். பள்ளி நிர்வாகத்துக்கு வர பயப்படுறவங்க எல்லாம் ட்ரஸ்ட்ல நிர்வாகினா உடனே என்ன செய்யறாங்க, கை கோத்து நிக்கிறாங்க. கேட்டா சமூக வளர்ச்சிங்கிறாங்க. அவங்க எல்லாம் நீங்க பள்ளி நிர்வாகத்துக்குள்ள வாங்க, பள்ளி நிர்வாகத்துல வந்து பள்ளியே களமா வச்சு என்ன செய்யுங்க, செயல்படுங்க. அதுல அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய உதவி நிறைவா கிடைக்கும்.